இதுக்கு முன்னாடி கோபுரம் எப்படி இருந்தோ அதே அமைப்பு, அதே சிற்பங்கள், அதே ஆள், அதே சிற்பி, அதே சபதி. எல்லா குலத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். எல்லா குலத்துக்கும் ஒரு சிறப்பு சீர்மரபு இருக்கும். நமக்கு வந்து கரிகால் சோழன் காலத்துலேருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொன்னூஞ்சல் வந்து இன்றைக்கும் அது பழமை மாறாமல், மெயினாக பழமை மாறாமல் சொல்லணும். ஒன்று ஒன்றுக்கும் அர்த்தம் சொல்லி சொல்லி ஏன் அந்த சீர் பண்ணாங்க, அந்த பெண்ணுக்கு அதில் அந்த தங்க சகோதரிக்கு அந்த சீரில் என்ன இது, சகோதரிக்கும் அண்ணனுக்கு என்ன உறவு, வீ புதுசாக அந்த மணப்பெண் வர மணப்பெண்ணுக்கு அந்த எப்படி பந்தப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று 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 பொறுத்து நிதானம் பண்ணி காமிச்சு.
Siva's Agri Junction இன் அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசுவாமி. தென்கரைநாடு சங்கரண்டாம்பாளையத்தில் உள்ள ரத்தினமூர்த்தி சுவாமி திருக்கோயில் திருப்பணிகள் வந்து நடந்துட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மூன்றரை ஆண்டுகளாக நடந்துகிட்ருக்கு. இப்போது இந்த அளவுக்கு வந்திருக்குங்க வேலைகள். கோபுர வேலைகள் ஏகதேசமாக முடிஞ்சிருச்சுங்க. மண்டபம் கல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னும் ஃபினிஷிங் ஒர்க், ஃப்ளோரிங் ஒர்க்லாம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மின் மண்டப வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இன்னைக்கு காம்பவுண்ட் வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. க உள்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுற்றி இருக்கிற இந்த கோயிலெல்லாம் வேலை வந்து இந்த அளவுக்கு ஆயிருக்குங்க. இதுக்கு மேலே ஆகணும். இது எல்லாமே வந்து பிள்ளைக்கல்ல செஞ்சு செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போது முன் மண்டபத்துக்கு உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரக தொட்டி இருக்கிற மண்டபத்துக்குள்ளே போனீங்கன்னா வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பூராமே கல் வேலைப்பாடுகள் தாங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இந்த மண்டபத்தில் இருக்கிற தூணில் வந்து ஒவ்வொரு தூண்லேயும் வந்து சிற்பங்கள், நம்ம பெரிய குளத்துக்கே உண்டான தனித்துவமான ப அடையாளங்களை குறிக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாம் பதிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் கர்ப்பகிரக தொட்டி இருக்கிற மண்டபம் வந்து இந்த அளவுக்கு வேலை ஃபினிஷ் ஆகிருக்கு. எல்லாமே வந்து அந்த சிற்ப வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. கருப்பராய சுவாமி திருக்கோவில் திருப்பணிகள் வந்து இந்த அளவுக்கு ஆயிருக்குங்க. இதுக்கு அடுத்தது வந்து காம்பவுண்ட் வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நவகிரகத்துக்கு உண்டான கோவில் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. நவகிரகத்துக்கு உண்டான கோயில் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்தது முன்னால் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னால் போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போது முதல்ல இருந்த மண்டபம் நம்ம கெடா வெட்டு மற்ற விசேஷங்களுக்கு பயன்படுத்துகிற உணவு மண்டபம் இருக்குது இல்லைங்களா, அந்த அதுக்கு பயன்படுத்துகிற மண்டபங்கள் வந்து வேலை வந்து ஜரூராக ஆகிட்டுருக்கு. அது வந்து இப்போது காலகட்டத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கி அந்த மண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த திருக்கோவில் திருப்பணியில் நம்ம பங்கை நாமளும் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காகவும் சங்கரண்டாம்பாளையம் பட்டக்காரர் அவர்களை நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து எங்கள் குடும்பத்தினர் கொஞ்சம் பேர் போய் அவர் பட்டக்காரர் அவர்களை சந்தித்து இந்த இது விஷயமா பேசிட்டு இது இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு கேட்டறிஞ்சிட்டு நாங்களும் எங்கள் பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு வந்தாங்க. அந்த வீடியோவை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். உள்ள வீடியோக்குள்ள போகலாம்.
வேலையை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிச்சது, பத்தொம்பது க எண்டில் ஆரம்பித்தோம், பத்தொம்பதுல. அப்புறம் ஆரம்பித்து இந்த கல்லெல்லாம் கல் பாறையெல்லாம் போய் தேடி பிடிச்சி எல்லாம் பண்ணி எல்லாம் அதுக்கு உண்டான ஆயத்த பணிகள்லாம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் வந்தது.
ரெண்டு வருஷம் கோவிடில் லாக் ஆயிடுச்சு, அப்படியே வேலையால்.
அது வேலையும் நடந்துக்கிட்டே நடந்து
இப்போ ரெண்டாயிரத்தி அப்பவும் வேலை கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்து இருக்க லெவலில் பண்ணிட்டு இருந்தோம். கல் கொண்டு வரல சிரமம், ஆள் கிடைக்கல, பாறையில் ஆள் கிடைக்காதால. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடப் ஆயிடுச்சு. மெயினாக அந்த பாறையிலேருந்து கல் எடுத்து கொண்டு வரலாம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஆ
இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷத்துல கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கல் வேலையும் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும்.
லேட்டாக லேட்டாக
இது இது ஜென்ரலாக ஒரு டோட்டல் ஓவரால் எஸ்டிமேட் என்ன ரஃபாக
நீங்கள் எஸ்டிமேட் வந்து நம்ம சொல்ல முடியாது கரெக்டாக. எனக்கு காரணம் வந்துங்க, எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும். ஏன்னா கல் இப்போ காங்க்ரீட் கம்பி காங்க்ரீட் பண்ணுறோம்னா ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சு வருங்க.
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோன்னு கியூபிக் ஃபீட்டுக்கு எவ்வளோன்னு போயிடலாம்.
இது கல் வந்து பாறையில் கிரானைட்டில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா, அங்கே எடுக்கும்போது எடுத்து பாறை எடுத்து அறுக்கிறோம், அதிலெல்லாம் வேரியேஷன் வரும். எல்லாம் பெருசாக நம்ம எஸ்டிமேட் பண்ண முடியாது.
நான் பண்ண வீட்டுக்கே பண்ண முடிய மாட்டேங்குது.
இந்த எஸ்டிமேட்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுங்க.
முடியல,
நம்ம வர வர கட்டிகிட்டே இருக்க வேண்டியதான்.
வர வர
கட்டிட்டு கல் வாங்க, நம்ம வேலை வேலை நடந்துகிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
சம்பளம் போயிருக்கு.
வேலை போய்கிட்டே இருக்கு, வேலை நிற்காமல் போய்கிட்டே இருக்கும்.
இல்லை ஃபண்டை மேனேஜ் பண்ண முடியுமா நீங்கள்? இவ்வளோ பெரிய வேலை.
இல்லை, அது மேனேஜ் பண்ணிட்டு இருக்க, மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஓகே,
மேனேஜ் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கையில தானே செய்கிறோம்.
அதுக்கு மேலே கடவுள்
எல்லாத்துக்கும் மேலே கடவுள் தானுங்க நமக்கு. உள்ளே உட்காந்துருக்கிறவர் வந்து இப்போ நமக்கு வந்து என்ன தைரியத்தில் நம்ம இயங்கினோம்னா, அப்பா அம்மா இருந்தாங்கன்னு இயங்கணும். நமக்கு மேலே அப்பா அம்மா இருக்கிறாங்க. நம்ம குழந்தைங்க எப்படி இருக்கிறாங்கன்னா நமக்கு அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க இயங்குறோம். இப்போது யாரும் இல்லைங்கும் போது அப்பா அம்மா ஸ்தானத்தில் கொழுத்தாத்தனா இருக்கக்கூடிய தெய்வம் தானே. இப்போ நமக்கு அப்பா அம்மா
இப்போ எல்லா குலதெய்வமுமே அப்படித்தானே? எல்லா குல முன்னோர் வழிபாடு தான்.
குல தெய்வம்ங்கிறது முன்னோர் வழிபாடு தான். இல்லைங்க, பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது படித்து நான் படித்து தெரிஞ்சுட்டு அதை நான் சொல்கிறேன். இது அந்த காலத்தில் இப்போ ஒரு பெரியவங்க அந்த காலத்தில் ஒரு நல்லா வாழ்ந்தவங்கெல்லாம் இறந்துட்டாங்கன்னா அடக்கம் பண்ணால் மேலே ஒரு அடையாளத்துக்கு ஒரு கல் வைப்பாங்க. அந்த இடத்துல போய் அப்பப்போ வழிபாடு செய்வாங்க. அப்புறம் அந்த அடுத்த தலைமுறை நாலு நாலு பசங்க அஞ்சு பசங்க, அப்புறம் அவங்களுக்கு பேரன் பேத்தி எல்லாம் வந்து வரும்போது அந்த முன்னோர் வழிபாடு இங்கே தான் இருந்து வாழ்ந்தாங்க, இதான் வழிபட்டோம் அப்படின்னு ஒரு இனக்குழுவாக பெருகும். இது நான் தெரிஞ்சுட்டு ஒரு நான் எனக்கு மனசுக்கு தோன்று நான் சொல்கிறேன். இது ஏன்னா நான் படித்த அளவுக்கு நான் பல புக்ஸை கம்பேர் பண்ணி பார்த்து இந்த எப்படி இப்படி இதை உருவாயிருக்கலாம்ங்கிற தோணுதில் சொல்கிறேங்க. ஸோ அப்படி வந்து குலதெய்வங்கிறது இப்போ நம்ம என்ன குலம்னு நான் சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா பெரிய குலம், நான் பெரிய குலம், அம்மா எந்த குலத்தில் வேணால் வந்திருக்கலாம். இப்போ அப்பா ஏன் பெரிய குலம்னா அவங்க அப்பா பெரிய குலம். ஸோ அந்த குலம்ங்கிற அடையாளத்துக்கு கூடி கொடுக்கக்கூடியது நம்ம ஆதி அப்பா, குல மூதாதையர். அவங்க மூத்தோர் வழிபாடு தான் குலதெய்வம் சொல்கிறோம்.
ஓ, மூத்தோர் வழிபாடு தான் குலதெய்வம். இஷ்ட தெய்வங்கிறது அதை நாம
அது என்ன தெய்வம் வேணால் இருக்கலாம். அது வந்து அது வேறங்க. குல தெய்வம்ங்கிறது தெய்வம்னு சொல்லலாம், அரசன்னு சொல்லலாம், ஆண்டவன்னு சொல்லுவோம்.
நம்ம முன்னோர்கள் தான்.
முன்னோர்கள்.
நம்ம இந்த கோயிலுக்கு வந்து என்னென்ன, அதாவது வந்து நீங்கள் வரலாற்று பின்னால் போனால் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னால் கட்டிட்டு சுமார்
நீங்கள் எல்லா குலதெய்வ கோயிலும் எப்போ அமைச்சோ அப்படி தான் எல்லா கோயிலுமே எல்லா குலதெய்வ கோயிலோட அமைப்பு காலகட்டம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. நம்ம குலதெய்வ கான்செப்ட் ஏற்படுத்துகிற காலத்துலேருந்து இருக்கும். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆமாம், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம வரலாற்று ரீதியாக நான் வரலாறை சொல்கிறேன்.
ஸ்ட்ரக்சர் வந்து அப்பப்போ மாறிட்டு வரும்.
நான் வரலாற்றில் வந்து நம்ம கரிகால் சோழர் வம்சாவளியில் வந்ததாகவும், சோழ நாட்டிலேருந்து கரூர், காகம், இலக்கேத்தி, முருங்கத்தூர், பூந்துறை, முத்தூர், சங்கனம்பாளையம், காணி, கொத்தனூர் காணிக்கு வந்ததாகவும், அப்போ வரும்போது அரண்மனை எங்கே இருக்கோ, பட்டக்காரர் எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துல அவங்க குலதெய்வங்கிறது அவங்க மூதோர் மூத்தோர் வழிபாடு கிட்ட அவங்க அரண்மனை கிட்ட இருக்குங்கிறது தான் அந்த பழக்கம். ஸோ எங்கெங்கே குல தலைமை ப போச்சோ அந்த பகுதியில் அந்த குல முன்னோர் வழிபாடு அந்த இடத்துல வச்சுருந்துக்கிறாங்க.
கோபுரம் வந்து இதுதான் சிமெண்ட் சிமெண்ட் ஸ்ட்ரக்சர் தான்.
சிமெண்ட் கோபுரம்,
அந்த கோபுரத்துக்கு போக வரைக்கும் ஸ்டோன் ஸ்ட்ரக்சர்
கருங்கல், அதாவது கீழே செவுரு பூரா கல்லுங்க.
பிள்ளைக்கல்
கோப கோபுரம் வந்து செங்கல் கோபுரம்.
செங்கல்.
செங்கல் பழைய கோபுரம் கோயில் எப்படி இருந்ததோ, இதுக்கு முன்னாடி கோபுரம் எப்படி இருந்ததோ அதே அமைப்பு, அதே சிற்பங்கள், அதே ஆள், அதே சிற்பி, அதே சபதி,
அது
ஓ, அதே ஸ்தபதி.
அதே எண்பத்தெட்டில் என்ன கட்டினாங்க அதே தான்.
அதே சபதி, அதே கை தான் வேலை செய்யுது, அதே கை தான் வேலை செய்யுதுங்க.
எண்பத்தி எட்டுங்களா?
அதே ஃபோட்டோ, அதே அமைப்பு தான் வருது, அதே அமைப்பு மெஷர்மெண்ட்டு தான் வரும்.
இப்போ எண்பத்தி ரெண்டு வந்து இப்போ மறுபடியும் ஏஜ் ஆகிடும்.
நம்ம வாரிசு வாரிசு வந்துருக்கோம்.
இல்லை, அவ
இல்லைங்க, அவனே தான்,
அதே
சண்முனே இருக்கிறாங்கண்ணா.
அவன் தான் ஆரம்பிச்சதுங்க.
அன்னைக்கு ஜூனியர் டீனேஜ்
அன்னைக்கு சின்ன அன்னைக்கு சிறு வயசுங்க, அன்னைக்கு
சிறு வயசுங்க.
பொங்கல் அம்மன்.
அந்த ஆளே வச்சு கை வேலை செஞ்சுருப்பாங்க. இப்போ கூட ஆள் வச்சு செய்கிறாங்க, அவ்வளோ வித்தியாசம்.
பையன் பண்ணிட்டானுங்க. அவனும் இன்னும் அவனே எல்லா வேலையும் பார்ப்பான்.
நல்லா வேலை நீட்டாக இருக்குது. நீங்கள் வேலை நீட்டாக வரும். அவங்க சண்முகம் பொறுத்த வரைக்கும் வேலை ஃபினிஷிங்
இல்லை, இந்த மாதிரி எல்லா
ஸ்டோன் ஒர்க்கும் அவங்களேங்களா இல்லை ஸ்டோன் ஒர்க் வேறு?
இல்லை, ஸ்டோன் மட்டும் தனியாக.
ஸ்டோன் ஒர்க் வந்து அவங்க ஏற்பாட்டில் வந்து கல் வேலை செய்கிற ஆள் தனி. இங்கே நம்ம சங்கனம்பாளையத்து கோயில் இப்போ இருக்க வேலை செய்கிற கிருஷ்ணரோட தாத்தா தான் கட்டுனது நம்ம உள்ளூர் கோயிலை. அவங்க தாத்தா காலத்துலேயே நம்ம கோயில் கட்டினாங்க போன தலைமுறையிலேயே. ஸோ அந்த அவங்களுக்கு என்ன நம்ம கோயில் நல்லா பண்ணணும் இன்ட்ரெஸ்டோடு செய்யலாம். அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லாத செய்யணும், சிற்பங்கள்லாம் நல்லா செய்யணும் பண்ணணும் அப்படின்னு நல்லா வேலைப்பாடு சிறப்பாக இருக்கணுங்கிற இன்ட்ரெஸ்டோடு செய்யணும். அப்படின்னு
அந்த இதில் பில்லர்லைங்கண்ணா, உள்ளே இருக்க பில்லரில் இப்போ பார்த்தீங்கன்னா பொந்தூரி, காவடி இந்த மாதிரிலாம் இது பார்த்தா.
அது நம்ம கொங்கு சமுதாயத்தோட குல மரபுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம ரத்தனமூர்த்தி விரலை விடு தூது, நம்ம வேணாடு குல விலாசம், நம்ம நம்ம குலம் சார்ந்த டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த கா சில நூல்கள்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து நமக்குன்னு வகுக்கப்பட்ட சில ஸ்பெஷாலிட்டி இருக்கும், சிறப்பான சில அம்சங்கள் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா குலத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். எல்லா குலத்துக்கும் ஒரு சிறப்பு சீர்மரபு இருக்கும். அதில் நம்ம குலத்து கொடுத்து குலத்துக்கு கொடுத்துக்கிற மட்டும் நம்ம பேசுகிறோம். நமக்கு வந்து கரிகால சோழன் காலத்துலேருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொன்னூஞ்சல் வந்து இன்றைக்கும் அது பழமை மாறாமல், மெயினாக பழமை மாறாமல் சொல்லணும். நடத்துறது வேறங்க, அந்த பழமை மாறல் அந்த அமைப்புடன் முடிஞ்ச அளவுக்கு நூற்றுக்கு நூறு வரலினாலும் அந்த அமைப்போடு நடத்த முடிய நடத்த நடத்திட்டு இருக்கிறோம். ரெண்டாவது பூந்தேர்னு ஒன்று இருக்குது. மாப்பிள்ளைகளுக்கு பசங்களுக்கு வந்து கல்யாணத்தும் போது அழைச்சிட்டு வர பூந்தேர்னு ஒன்று இருக்குது. அரண்மனையிலேருந்து கலசம் வச்சு அந்த கலசத்துக்கு தேர் அலங்காரம் பண்ணி மாப்பிள்ளை அழைப்பு அதில் வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. அதுக்கு புலவனார் ஆசாரியார் இங்கே தான் சொல்லுவோம். ஆசாரி வந்து அந்த பூந்தேர் ஜோடனை பண்ணி அது கண் திறந்து கலசம் வச்சு கொடுக்குற முறைன்னு ஒன்று இருக்குது. அது இன்றைக்கி சில பேர் எடுத்துகிட்டு போய் செய்கிறாங்க செய்கிறாங்க.
இப்போ இன்றைக்கும் வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்களே வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி திருமணத்துக்கு தேவைன்னு கேட்டால்
அதுக்கு ஒரு அது பேருக்கு ஒரு அரண்மனை காணிக்கைன்னு இருக்குங்க. அந்த காலத்தில் நாலு நாள் எட்டு ரூபா ஒரு ரூபா அந்த மாதிரி இருந்திருக்கும். இன்றைக்கி ஒரு ரீசனபிளாக எப்படி இருக்கணுமோ ஒரு கௌரவமாக
இன்னைக்கு விரும்புகிறவங்க உங்களை தொடர்பு கொண்டா அதுக்கு
வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ பண்ணாங்க. நாகரசில் நம்ம அண்ணா க ச கணேசன் வீட்டில் பண்ணாங்க.
கணேசனை சன் பண்ணிச்சுங்க
அப்புறம் இங்கே ப படியூரில் போய் நம்ம அந்த ஆமாங்க நம்ம அந்த கல்யாணத்துக்கு நைட்டில் பண்ணாங்க.
பண்ணிச்சுங்க. நம்ம
ஆமாங்க. அது ராத்திரியில் அது அதை விட அந்த சீரெலாம் பண்ணாங்க இறைச்சிருங்க. அந்த கல்யாணத்துக்கு நைட் போய் பார்த்தேன். அந்த அரும்கார் முழுக்காத கொடுத்தாரு. அருமை சீர்னா அருமையான அருமை சீர். அரும்கார்னா அரும்கார் ஃப்ரீயாக தான். அவர் வந்து சொந்தக்காரருங்க. அந்த ஒன்று ஒன்றுக்கும் அர்த்தம் சொல்லி சொல்லி ஏன் அந்த சீர் பண்ணாங்க, அந்த பெண்ணுக்கு அதில் அந்த தங்க சகோதரிக்கு அந்த சீரில் என்ன இது, சகோதரிக்கும் அண்ணனுக்கு என்ன உறவு, வீ புதுசாக அந்த மணப்பெண் வர மணப்பெண்ணுக்கு அந்த எப்படி பந்தப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று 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 பொறுத்து நிதானம் பண்ணி காமிச்சேன்.
நினச்சி
கடைசியில் அப்படி சொன்னேன், இது மாதிரி செஞ்சு இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கும் மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக சீர் செஞ்சு கல்யாணங்கள் செய்யணும். நம்ம பெரியவங்க வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை முறை கொடுத்துருக்குறாங்க. அவங்க ட்ரையல் அண்ட் பேஸில் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கடைப்பிடிக்கணுங்க. ஏன்னா இது ஒன்று ஒன்றுலேயே அர்த்தம் இருக்கும். சைக்காலஜி தான். இப்போ நம்ம ஒரு ஒரு தங்கச்சி சகோதரி இருக்கான்னா இது நாள் வரைக்கும் இந்த வீட்டில் அந்த பெண் ஆட்சி பண்ணிட்டு இருந்தா, அப்போ டக்குன்னு இன்னொரு வீடு கட்டி கொடுத்துட்டோம். இன்னொரு பெண் வீட்டுக்கு வரும்போது இந்த பெண்ணோட மனநிலை என்ன, நான் இருக்கிற இடத்துல இன்னொரு பெண் வந்துட்டதால அப்படி மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குங்க. அந்த இடத்துல என்னோட அனுமதியோடு நீ வர்ற மாதிரி நான் ஏற்றுக்கிறேன் மாதிரி ஒரு நான் நான் நான்
அது அது மாதிரி ஒன்று
சைக்கலாஜிக்கல் ப்ரிப்ரேஷன்
புரிஞ்சுக்கிட்டது அந்த மாதிரிங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மனப்பக்குவம் உண்டாகும்.
சிங்கிங்
இதெல்லாமே வந்துங்க ஒரு சிங்க்ரனைஸ் பண்ணுறது தான். நம்ம ஒன்றுமே வந்து ஏதோ உட்காரோம், தேங்காய் பழம் உடைக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், அப்புறம் தாலி கட்டுறாங்க, வந்தார விருந்து சாப்பிட்டோம் போகிறோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் சீரெல்லாம் பண்ண இன்னொரு கல்யாணம் கூட நம்ம தெரிஞ்சவங்க கல்யாணம் பண்ணுங்க. கபிலர் மலை அவங்க மாப்பிள்ளை, அவங்க வந்து அந்த கல்யாணத்தில் அரும்கார் அங்கிட்டு வந்தாங்க. சீர்னா ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. ஒன்று சில அரும்கார் பணம் அப்படின்னு சொல்கிறாங்க, பட் நான் ரொம்ப நல்லா பண்ணீங்க. ஒன்று ஒன்றுக்கும் அந்த கரும்பு கரும்பு வைக்கணும். இப்போ நமக்கு யார் கரும்பு வைக்கிறோம்?
அந்த கரும்போலை வச்சு க கல்யாணம் ம- மணவரையில் கரகப்பானை, அந்த கரும்பு நெல் வச்சு முளை இது முளைப்பாரி, அப்புறம் நிறநாளி, இதெல்லாம் நம்ம மரபு விட்டுட்டோமே,
இன்னைக்கு டெக்கரேஷன் வந்து
சும்மா டெக்கரேஷன் பண்ணி ஒரு
டெக்கரேஷன் போட்டோம். அதான் நம்ம நம்ம வந்துங்க திசை மாறிடுறோம்.
இன்னைக்கு
நம்ம என்ன செய்யணுமோ அதை விட்டுட்டு தேவையில்லாததுல தான் நான் கவனம் செலுத்துகிறோம். நம்ம வந்து கல்யாணம் திருமணங்கிறது அந்த ரெண்டு இல்லத்தோட விசேஷம். நம்ம அனுபவிக்கிறோமா, உணர்றோமா? இல்லை. சம்மந்தம் இல்லாதவங்களை அழைக்கிறோம், அவங்கள உபசரிக்கிறது, வாங்கன்னு சொல்கிறது, கமாஷ் பண்ணுறது போயிருந்தாரு. நம்ம கல்யாணம் நம்ம செலவு பண்ணி நம்ம குடும்ப உறுப்பினருக்கு வாழ்த்து சொல்லி பண்ணக்கூடிய ரெண்டு நாள் அது எது எதுக்கோ பயன்படுத்திட்டு. அப்புறம் ரெண்டாவது அன்னைக்கு வந்து ஒரு கல்யாணம் முடிவு பண்ணியாச்சுன்னா உறுதி வார்த்தை முடிச்சோன்னு விறகு உடைக்க போவாங்க.
ஆமாம்,
பால் மரத்தில் விறகு உடைக்கணும், நீ யாராவது செய்கிறோமா? ரெண்டாவது அரிசி நெல் குத்தணும், நெல் குத்தணுங்க.
அதெல்லாம்
அந்த நெல் குத்தி அந்த விருந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து போகிற அந்த குத்துன நெல் தான் பண்ணணும். அது குத்திட்டு இருக்கும்போது என்னென்னா பொண்ணு வீட்டுக்காரரு பொண்ணு வீட்டோட சிறப்பு சொல்லிட்டு இருப்பாங்களாமா, மாப்பிள்ளையோட சேர்ந்து குத்து குத்த மாப்பிள்ளையோட சிறப்பை சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்களாமா.
இன்னைக்கு பொண்ணுக்கே தோட்டம்.
அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு உறவாயிருது.
இன்னைக்கு சண்டை வந்துருங்க குத்த குத்தா இன்னைக்கு.
சண்டை வந்து
நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ஒரு குலத்துக்கு ஒரு தெய்வமா ரெண்டு தெய்வமா கேட்குறீங்க. நான் சொல்லிடுறேன், ஒரு குலத்துக்கு ஒரு தெய்வம் தான், ஒரு அப்ப ஒரு ஒரு குலத்துக்கு ஒரு தலைமை, ஒரு முதன்மை, ஒரு மூத்தோர் வழிபாடுங்கிறது குலதெய்வம் ஒன்று. அம்மன் இருக்கு, அது காணி, பழைய காலத்தில் காணிகள் சொல்லுவாங்க, காணி தெய்வம் சொல்லுவோம். இப்போ பெரியநாச்சி அம்மன் இருக்கு, இந்த கொத்தனூர் காணியோட அம்மன். அப்போ இந்த காணி பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா காணியாளர்ம்பாங்க, குடிவாழ் மக்கள்ங்கிற பழைய காலத்து சமுதாய அமைப்பு. இப்போ மாறி மாறி வந்துட்டோம் மாறி வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து அது நம்ம காணிக்குண்டான அம்மன். நம்ம நாடுகள் இருபத்தி நாலு, அந்த ஒரு நாட்டுக்கு காணிகள் இருக்கும். இப்போ நம்ம கொத்தனூர் காணிக்கு ஒன்று, பூதியூர் காணிக்கு ஒன்று, அப்படி ஒவ்வொரு காணிக்கு ஒரு, இப்போ பூந்தர காணிக்கு ஒன்று இருக்கும், வள்ளியரிச்சல் காணி, அழகநாச்சி அம்மன், அப்படி ஒரு காணிக்கு ஒரு தெய்வம் இருக்குங்க. அந்த காணி காணியில் வாழ்ந்தவர்கள் அந்த அம்மனை வழிபட்டுருந்தாங்க. அது தனது வந்து ரெண்டு குலத்துக்கு கூட சேர்ந்து வரும். ரெண்டு மூணு குலங்கள் காணி வாழ்ந்தாங்க, காணியார் இருக்கும். அதில் காணியாளர் இருப்பாங்க. பழைய காலத்து முறையில் காணியாளர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே, காணியாளர் இருப்பாங்க. ஸோ அப்படி அந்த உரிமை அந்த காலத்து சமுதாய ஆட்சி சமுதாய அமைப்பு நிர்வாகமாக இருக்கும்போது அந்த காலத்தில் அப்படி இருந்துங்க. இப்போ நம்ம அதை அப்படியே அடாப்ட் பண்ணி குலதெய்வமாக சேர்த்து தாயாகவும் நம்ம ஆண்டவரை வந்து நம்ம குல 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 மூத்த மூத்தோரை வச்சு குல மூத்தோர் குல முன்னோர்கள், அதுவும் நம்ம குல முன்னோர் வம்சாவளின்னு சொல்லி அவங்க நம்ம தாய் ஸ்தானத்தில் வச்சு நம்ம வழிபடுறோம்.
ஆண் தெய்வம் பெண் தெய்வம்.
எப்படி தாய் இப்போ எப்படி வீட்டில் ஒரு தாய் உணவளித்து குழந்தை வளர்த்தி உயிர் கொடுத்து ஆளாக்குதோ அந்த மாதிரி காணிங்கிறது பூமி, பூமிங்கிறது பெண், அந்த பெண் நமக்கு பூமியை வந்து நமக்கு உழவழைச்சு ச கொடுக்குற மாதிரி அந்த தாய் நம்மளை வளர்த்துறாங்க. நம்ம அப்பா எப்படி நம்ம உலகத்துக்கு அறிவு கொடுத்து அடையாளம் காட்டுறாங்க, நீ இன்னாரு நீ இன்னாரு சொல்கிற மாதிரி நம்ம குல அடையாளத்தை கொடுத்து நமக்கு வழிகாட்டுறது தந்தை.
உண்மை உண்மையா.
தந்தை மூத்தோர் வழிபாடு வருது. இது நான் படித்து நான் உணர்ந்த விஷயத்தை நான் சொல்கிறது. ஒருத்தரோட பார்வை வேறு மாதிரி இருக்கலாம்.
ஏங்க இந்த இப்போ நம்ம கோயில் வந்து நமக்கு மட்டும்தானே, கொங்கு கவுண்டர்ல பெருமை குலத்துக்கு மட்டுமா இல்லை வேற?
இல்லை இல்லை, இது அதுதான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை
இப்படி இல்லை இல்லைங்க, இதில் வந்து இந்த கேள்வி வந்து நம்மளுக்கு மட்டுமா மட்டுமான்னு இல்லைங்க. நீங்கள் அந்த கோணத்தில் பார்க்கக்கூடாது. இது வந்து இது இந்த குலதெய்வ வழிபாட்டில் ஏற்படுத்தும் போது தலைமை அரசன் அவர் வந்து ராஜா ராஜா மாதிரி தெய்வமாக இருந்தாங்க. அவருக்கு கீழே வந்து இந்த நம்ம காணியாளராக இருப்போம். நம்மளை அரவணைச்சு வந்த குடிபாடு மக்கள் இருப்பாங்க.
ஆமாங்க.
எல்லாத்துக்கும் நம்ம உரிமை கொடுப்போம்.
அந்த மாதிரி இதில் இப்போ யார் யார் குலதெய்வமாக எடுத்து
குலதெய்வம் இல்லைங்க, அவங்களுக்கு உரிமை உள்ள காணி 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 உரிமை இருக்கும் எல்லாத்துக்கும்.
உரிமை உரிமை கொண்டவங்க யார் யார்?
இருக்காங்க திருப்பூர்.
காணி தொழிலாளர் இருக்கிறாங்க இல்லைங்க, கா காணி தொழிலாளர் தேங்கரசு பண்டா இருக்கிறாங்க, தேங்கரசு ஏகாலி, தேங்கரசு, அதனால தேங்கரசுனே சொல்கிறோம்.
இல்லை இருக்காங்க திருப்பூர்ல இருக்காங்க.
அது என்ன தேங்கரசன்?
தேங்கரை தென்கரை நாடுன்னு சொல்ல இல்லைங்களா, அது தேங்கரசுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
தென்கரை நாடு பெரியகுல அம்சம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்ல செலவான திருப்பூர்ல இருந்தா
இப்போ இவங்கெல்லாம் காணியாளர் இருப்பாங்க, காணியாளர் வருவாங்க. இப்போ முதலியார் ச சில பேர் செங்குந்த முதலியார் இருப்பாங்க, அதெல்லாம் வெள்ளாளர், அதுங்களாம் வெள்ளாளர் வம்சத்தில் வருவாங்க, செங்குந்த முதலியார்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் அந்த காணிக்கு கட்பட்டு பெரியநாச்சியம்மனோட ஆளுமைக்கு உட்பட்டு அந்த காணியில் வர காணியில் வர்றவங்க.
இந்த காணியில் இருந்தவங்க
இந்த காணியில் இருந்தவங்க தான். இங்கேருந்து பல பக்கம் தொழில் ரீதியாக போயிருப்பாங்க.
பல பக்கம் போனோம்.
ஸோ அந்தந்த காணியில் இருந்தவங்க அந்த காணி உரிமையும் காணி வழிபாடு முறையும் கடைப்பிடிப்பாங்க.
ஓ, அதுக்காக அவங்கெல்லாம் இங்கே எல்லாருமே
நம்ம ரெண்டு கோயிலுக்கு வருவாங்க. இங்கே எப்படின்னாங்க, ரத்தினமூர்த்தி சுவாமிங்கிறது ரத்தினமூர்த்தி வேணாவுடையார், ரத்தினமூர்த்தி வேணாடர், ரத்ன வேணாவுடையார்னு சொல்லி நம்ம ரத்தினமூர்த்தி விரலை வீடு தூதுன்னு ஒரு புக் இருக்கு. பல்லக்கேறிய செல்லக்குமார புலவர்னு சொல்லி எழுதின புக்கு. அதில் வந்து வேணாடர், நம்ம வேணாடர் வம்ச இதை பற்றி ரத்னமூர்த்தி சுவா ஆண்டவர் பற்றி பூராமே அதில் பாட்டில் வருங்க. அவர் ஆட்சி செய்த வழி, பட்டம் ஏற்றுறது எல்லாமே அந்த பாட்டில் விளக்கமாக வரும்.
திருப்பூர்ல நிறைய இருக்காங்க.
ஏன் இன்னைக்கு திருப்பூர் கோயம்புத்தூர்னு சொல்லலாம், அவங்க ஆதீனம் எங்கிருந்து போனவங்க தான்.
இங்கேருந்து போனாங்க,
தேங்கரசு நாடுங்கனால தேங்கரசுனாலே இங்கே தான் சரி, தேங்கரசுங்கிற தென்கரை நாடு வருவாங்க, இப்போ வராங்க, இங்கே இருந்தாலும் வருவாங்க.
வந்துட்டு இருந்தாங்க அவங்க முதல்ல.
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு அந்தஸ்து கொடுத்து ஒரு முதன்மை கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க எல்லாமே.
சீரான வைரத்தால் கால்கள் நாட்டி, சீரான வைரத்தால் கால்கள் நாட்டி, சிறந்த வைடூரியத்தால் வளைகள் பூட்டி, சிறந்த வைடூரியத்தால் வளைகள் பூட்டி, நேரான பவளத்தால் பலகை சேர்த்து, சீரான பவளத்தால் பலகை சேர்த்து
நித்திலத்தால் பந்தலிட்டு நிழலதாக
நித்திலத்தால் பந்தலிட்டு நிழலதாக
ஏராள மாணிக்கம் புருடராகம்
ஏராள மாணிக்கம் புருடராகம்
இலங்கு பசும் பொன்னினால் வடங்கள் தூக்கி
இலங்கு பசும் பொன்னினால் வடங்கள் தூக்கி
பேரான அப்பரமர் பங்கில் வாழும்
பேரான அப்பரமர் பங்கில் வாழும்
பெரிய நாயகி தாயே ஆடீரூஞ்சல்.
பெரிய நாயகி தாயே ஆடிரூஞ்சல்.
சந்திரரும் சூரியரும் வடந்தொட்டாட்ட
சந்திரரும் சூரியரும் வடந்தொட்டாட்ட
தவமுனிவர் எல்லோரும் வடந்தொட்டாட்ட
தவமுனிவர் எல்லோரும் வடந்தொட்டாட்ட
இந்திரரும் தேவர்களும் வடந்தொட்டாட்ட
இந்திரரும் தேவர்களும் வடந்தொட்டாட்ட
இனியமறை வேதியரும் வடந்தொட்டாட்ட
இனியமறை வேதியரும் வடந்தொட்டாட்ட
செந்திருவாழ் நெடுமாலும் வடந்தொட்டாட்ட
செந்திருவாழ் நெடுமாலும் வடந்தொட்டாட்ட
திசைமுகனும் செவ்வேளும் வடந்தொட்டாட்ட.
திசைமுகனும் செவ்வேலும் வடந்தொட்டாட்ட.